Kovai P S G R Krishnammal மகளிர் கல்லூரியில் மாநில அளவிலான மகளிர் கூடைப்பந்து போட்டி தொடங்கியது. கோவை பீளமேடு பகுதியில் உள்ள கிருஷ்ணம்மாள் கல்லூரியின் வைர விழாவை முன்னிட்டு மாநில அளவிலான பள்ளிகளுக்கு இடையேயான கூடைப்பந்து போட்டி கிருஷ்ணம்மாள் கல்லூரி வளாகத்தில் மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. வரும் எட்டாம் தேதி வரை நடைபெறும் இந்த கூடைப்பந்து போட்டியில் மாநிலம் முழுவதும் இருந்து பள்ளி மாணவிகள் பங்கேற்றனர். கே சி டபிள்யூ டிராபி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கோப்பைக்கான இந்த போட்டியை பி எஸ் ஜி ஆர் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியில் டாக்டர் நந்தினி ரங்கசாமி தொடங்கி வைத்தார். விழாவில் கல்லூரி செயலாளர் டாக்டர் என் யசோதா தேவி, முதல்வர் டாக்டர் மீனா, முதன்மை உடற்கல்வி அதிகாரி சுகந்தா சம்பத்குமார், உடற்கல்வி அதிகாரி ஜெயசித்ரா உட்பட பலரும் கலந்து கொண்டனர். ஜெயசித்ரா உட்பட பலர் கலந்து கொண்டனர். இது குறித்து உடற்கல்வி அதிகாரிகள் சுகந்தா சம்பத்குமார், ஜெயசித்ரா ஆகியோர் கூறியதாவது: தமிழ்நாடு மாநில அளவில் உள்ள மிகச்சிறந்த ஆறு அணிகள் இந்த போட்டியில் பங்கேற்க உள்ளனர். இந்த போட்டி லீகு முறைப்படி நடத்தப்பட உள்ளது. ஆறு அணியினரும் மற்ற அணியினருடன் விளையாட வேண்டும். இறுதியில் எந்த அணி அதிக புள்ளிகள் எடுத்துள்ளதோ அதன் அடிப்படையில் வெற்றிகளை நிர்ணயிக்கப்படும். வெற்றி பெறும் அணியினருக்கு முதல் பரிசாக கோப்பை, சான்றிதழ், பதக்கம் மற்றும் இருபதாயிரம் ரூபாய் ரொக்கத்தொகையுடன், இரண்டாம் இடம் பெறும் அணிக்கு கோப்பை, சான்றிதழ், பதக்கம், பதினைந்தாயிரம் ரூபாய் ரொக்க பரிசும், மூன்றாம் இடம் வெற்றி பெறும் அணியினருக்கு கோப்பை, சான்றிதழ், பதக்கம், பத்தாயிரம் ரூபாய் ரொக்க பரிசும், நான்காம் இடம் பிடிக்கும் அணியினருக்கு ரொக்க பரிசாக ஐந்தாயிரம் தரப்பட உள்ளது. இதை தவிர இந்த மொத்த போட்டிகளில் சிறப்பாக விளையாடிய இரு மாணவிகளை தேர்ந்தெடுத்து கோப்பை மற்றும் தலா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ரொக்கப்பரிசு வழங்கப்பட உள்ளது.